வணக்கம். விஜயகாந்துக்கு இப்படி ஒரு பாட்டா, என்ன ஆள விடுங்கப்பா, அதுவும் நானா எழுத முடியும் இப்படி அப்படின்ட்டு கிளம்ப போனார் புலவர் புலமைப்பித்தன். ஐயா நீங்கள் தான் எழுதியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் பண்ணி எழுத வச்சாரு அந்த படத்துடைய இசையமைப்பாளர் பரணி. என்ன பாட்டு, என்ன படம், ஏன் புலவர் கிளம்பி போனார், எப்படி சமாதானப்படுத்தி மீண்டும் எழுதினாரு, எல்லாத்தையும் சேர்த்தே இந்த தொகுப்புக்குள்ளே பார்க்கலாம். பெரியண்ணா திரைப்படம் இசையமைப்பாளர் பரணிக்கு முதல் திரைப்படம், இசை சந்திரசேகருக்கு ஐம்பத்தி ஓராவது திரைப்படம். இந்த படத்தில் கதாநாயகனா சூர்யா நடிச்சிருப்பார். நட்புக்காக எஸ் ஏ சந்திரசேகருக்கு பிடிச்ச நடிகரான விஜயகாந்த் நடிச்சிருப்பார். இந்த படத்துக்கு பிறகு சூர்யாவுக்கு ஒரு பெரிய பிரேக் கிடைச்சது. முதல் படத்திலேயே சதமடிச்சு பெரிய அளவுக்கு வெற்றி பற்றி எல்லா பாட்டையுமே சிறப்பாக பண்ணார் படத்துடைய இசையமைப்பாளர் பரணி. நம்ம பார்க்க போகிறது இந்த படத்தில் வரக்கூடிய பொள்ளாச்சி மலை ரோட்டில் ஒரு பொன்னப்பாறு ஷோக்கில் அப்படிங்கிற இந்த பாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பாட்டுக்கான சூழல் என்ன அப்படின்னா, கதாநாயகியுடைய அப்பாவை எதிர்த்துக்கிட்டு விஜயகாந்த் சூர்யாவுக்கும் கதாநாயகிக்கும் கல்யா கல்யாணம் பண்ணி வைக்க போவார். அந்த நேரத்தில் ஊரே சேர்ந்து ஆடி பாடுறது மாதிரியான பாட்டு. இதுக்குள்ள பல வகையான கொண்டாட்டங்களை இந்த பாட்டுக்குள்ளே வச்சுருப்பாங்க. ஒன்று என்னென்னா, ஊரே சேர்ந்து ஆடி பாடுறதுக்கான கொண்டாட்டம். பாட்டுக்குள்ள இன்னொரு வகை என்ன அப்படின்னா நலுங்கு வடிவம். அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு முன்னாடி வரைக்கும் பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு இந்த பளிச்சு வாழ்த்துறதுன்னு பேர் நலுங்குல. பொண்ணு வீட்டுக்காரங்க மாப்பிள்ளையை பளிச்சு வாழ்த்துவாங்க வாழ்த்துவாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணை பளிச்சு வாழ்த்துவாங்க. எங்கள் வீட்டில் தான் பொண்ணு தான் சிறப்பு, எங்கள் பையன் தான் சிறப்பு அப்படின்னு அந்த வடிவத்துடைய சினிமா வடிவம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டை சொல்லலாம். இந்த பாட்டுக்குள்ள காட்சி வடிவமே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருப்பாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்று, இந்த பாட்டுக்கு முதல்ல எடுக்கப்பட்டது எப்படின்னா, ஆரம்பத்தில் ஒரு முன்னிசை வரும், கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அது வந்து முதல்ல வந்து தவிலோட சேர்த்து பம்பையோட அட்டி கிளப்பியிருப்பாங்க. அதுக்கடுத்து கவனித்து பார்த்தீங்கன்னா பறை இசை அது கிளப்பியிருப்பாங்க. அதுக்கு பிறகு தான் பாட்டு வரும். அதுக்கு பிறகு இந்த முன்னிசை வருது பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி உள்ள இந்த ரிதம் செக்ஷன் முழுக்க முதல்ல பாட்டுக்காக எடுக்கப்படலை. இதுக்கு முன்னாடியே எடுத்து முடிச்சிட்டாரு இசையமைப்பாளர் பரணி. ஆனால் பொழுது விடிஞ்சா ஷூட்டிங், அந்த படத்துடைய நடன இயக்குனர் கேட்குறாரு, முன்னாடி இன்னும் கொஞ்சம் ஏதாவது ரித்தம் கூட இருந்தால் பரவாயில்லையே அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு பிறகு இந்த தவில் பம்பை, அதுக்கு அடுத்து இந்த பறை, இதெல்லாம் சேர்த்து பண்ணியிருப்பார் பரணி. நீங்கள் தனியாக பார்க்கும்போது தெரியாது, ஆனால் இது பின்னாடி பண்ணப்பட்டதுன்னு வச்சுங்களேன். ராத்திரி பத்து மணிக்கு மேலே உட்காந்து பண்ணி முடிச்சுட்டு அதுக்கு போய் படுத்திருக்காரு. காலையில் ஆறு மணிக்கு ஷூட்டிங். இதை இந்த பாட்டு இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இசைக்கருவிகள் கவனித்து பார்த்தீங்கன்னா இசைக்கருவியை பிரிச்சே பண்ணியிருக்க மாட்டார். இதுக்குள்ளே பல கருவிகள் சேர்த்திருப்பார், என்னென்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. இன்னொன்று, இந்த பாட்டுக்குள்ளே இது வந்து இது ஒரு சூழ்நிலைக்கான பாட்டு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆக போகிறப்ப இப்போ வில்லன் கோஷ்டி அங்கேருந்து தேடி வருவாங்க பொண்ணையும் மாப்பிள்ளையும். அதுக்கான செக்ஷன் ஒரு பக்கம் போட்டிருப்பார். என்ன அப்படின்னா ட்ரம்பட்டு அந்த மாதிரி கருவிகளோட சேர்த்து ஒரு பக்கம் போட்டிருப்பார்.
புலவர் பாட்டு எழுத வர்றார். வந்தால் எப்பவுமே இப்போ சமீபத்தில் என்ன அப்படின்னா, இசையமைப்பாளர்கள் முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு ஏதாவது வாயில் வருதோ அந்த மாதிரி ரெண்டு வரியை போட்டு வச்சுருவாங்க, அவங்களுக்கு பிடிச்சது மாதிரி. இப்போ புலவர் வர்றாரு, வந்தால் அதே மாதிரி முதல் படம் பரணிக்கு. பரணி என்ன பண்ணுறாரு, ரெண்டு வரியை போட்டு வச்சிருக்காரு. புலவர் பொதுவாகவே கோவப்படுறவர், பார்த்துட்டு இருக்கிறாரு. பொள்ளாச்சி மலை ரோட்டில் ஒரு பொண்ணப்பாரு ஷோக்கில் அப்படின்னு இருந்திருக்கு. இது என்னப்பா ரோட்டில் ஷோக்கில், அது ஏன் பொள்ளாச்சி போட்ட அப்படின்னு இருக்காரு. இல்லைங்க ஐயா நல்லா இருக்கு. ஏப்பா பொள்ளாச்சிக்கும் இந்த பாட்டுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு இருக்காரு. ஐயா நான் போட்டேன், எனக்கு பிடிச்சி போச்சுங்க, நல்லா இருக்குது, இதே கொஞ்சம் நீங்கள் தொடருங்களே அப்படின்னு இருக்காரு. என்னையெல்லாம் ஆளோடு அப்படிலாம் எழுத முடியாது அப்படின்னு இருக்காரு. புலவர் எப்படிப்பட்டவர்னு தெரியும். ஆனால் இவருக்கு என்னன்னா, பரணிக்கு புலவர் நம்ம படத்தில் எழுதணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. ஐயா இதை வச்சுக்கிட்டு எனக்காக நீங்கள் எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நல்லா இருப்பேன், என்ன ஆளை விட நான் எழுத முடியாது அப்படிங்கிறாரு. இந்த ரெண்டு பேருக்குள்ள ஒரு சில வாக்குவாதம்லாம் ஓடுது. ஓடின பிறகு புலவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, சரி பரவாயில்ல, ஒரு வளரக்கூடிய பையனுக்கு நம்ம பண்ணுற ஆசீர்வாதமாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு புலவர் ஒத்துக்கிட்டு தான் இந்த பாட்டு எழுதியிருப்பார். நீங்கள் பொள்ளாச்சி மலை ரோட்டில் ஒரு பொண்ணப்பார் ஷோக்கில், அது வரைக்கும் வந்து இவருடைய வரி. அதுக்கடுத்து நான் நீ நான் தான் எனக்கு மாப்பிள்ளை, அதை கேட்டுப்பார் ஊரில், இதெல்லாம் வந்து ஆணும் பெண்ணும் அவங்களுக்கு கிண்டல் அடிச்சுக்கிற மாதிரி வரி. அதுக்கு பிறகு புலவர் போட்டிருப்பார். அதுக்கடுத்து நீங்கள் என்ன வரிகளை கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த முதல் சரணத்துக்குள்ளே வரும் புலவர் இப்படியெல்லாம் எழுதுவாரா அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா, அப்போ சமாதானப்படுத்தி தான் புலவர் எழுத வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த சிம்ரன்லாம் போட்டிருப்பாங்க. ஸ்டைலை பார்த்தா சிம்ரன் தான், அது சிரிக்க இந்த பொண்ணு சிரிக்கிறத பார்த்தா வந்து ஐஸ்வர்யா தான். யார்? ஐஸ்வர்யா ராய், சிம்ரன், இதெல்லாம் புலவர் போடுவாரா? போட மாட்டார்.
சிம்ரன் போல ஸ்டைலாதான் எங்க பொண்ணு இருக்கா, சின்ன சிரிப்பில் ஐஸ்வர்யா போல.
ஆனால் ஐயா கொஞ்சம் ட்ரெண்டிங்காக எங்களுக்காக எழுதி கொடுங்கய்யா அப்படின்னு சொன்ன பிறகு அதையும் எழுதி கொடுத்துருக்காரு. அதுக்கடுத்து சச்சின் டெண்டுல்கர், இதெல்லாம் இந்த பாட்டுக்குள்ளே எழுதியிருப்பார். நல்லா கவனித்து பார்த்தவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இதுக்குள்ள விஜயகாந்தை உயர்த்துறது மாதிரி ரெண்டு வரி ரொம்ப அழகா போட்டிருப்பார். அண்ணன் பெரிய அண்ணன் போல புள்ள பொறக்கணும், அடமின்னும் கருப்பு வைரம் போல பேரும் எடுக்கணும், கருத்த வண்ணம் வெளுத்த உள்ளம் கொடுத்த கை செவப்புடா, தவறு செய்யும் மனிதனுக்கு நம்ம அண்ணன் நெருப்புடா, பொள்ளாச்சி மலரோட்டுல ஒரு பொண்ணப்பாரு ஷோக்குல அப்படி போட்டிருப்பார். இதுக்குள்ள அந்த இடையில அந்த மாப்பிள்ளை மாப்பிள்ளை மணக்க போற அதுவும் போட்டு இந்த பாட்டுக்குள்ள ஒரு அழகுபடுத்தியிருப்பார்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாட்டத்தில் கடைசியில் விஜயகாந்த் பாடுறது மாதிரி வச்சிருப்பாங்க. அந்த விஜயகாந்த் பாடுறத மலேசியா வாசுதேவன் பாடியிருப்பார். மலேசியா வாசுதேவன் பரணி இசையில பாடினது இந்த ஒரே ஒரு பாட்டு மட்டும்தான். அதுவும் கடைசியில் முடிக்க போகிற அந்த இடம் வேணும்னே எஸ் ஏ சந்திரசேகர் கேட்டிருக்காரு, விஜயகாந்துக்கு மலேசியா வாசுதேவன் பாடினா சரியா இருக்கும் அப்படின்ட்டு. அந்த வகையில் தான் பாடியிருப்பார்.
பொள்ளாச்சி மலர் ரோட்டுல ஹொய் என் பொண்ண பாரு சோக்குல.
அந்த இடமுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் கவனிச்சு பாருங்களேன், இந்த பாட்டுக்குள்ளே பல விஷயங்களை பண்ணியிருப்பார். அதே நேரத்தில் விஜயகாந்தை டாப்பில் தூக்கி வைக்கிற மாதிரி அந்த நாலு வரியில ரொம்ப சிறப்பாக பண்ணியிருப்பார் புலவர். ஆனால் பரணி கேட்டுக்கிட்டது இணங்க இந்த ஷோக்கில் இதெல்லாம் போட்டு, அதே மாதிரி சிம்ரன் இதெல்லாம் போட்டு பரணிக்காக பண்ணி கொடுத்துருப்பாரு. இருந்தால் கூட அதெல்லாம் நமக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது. இந்த பாட்டு அவ்வளவு அழகாக ஜொலிக்கிற பாட்டாக இருக்கும். இந்த பாட்டை இன்னொரு முறை கேளுங்க. நன்றி, வணக்கம்.